வாட சென்னு சொன்ன ய யாருக்காச்சு தெரியுமா உண்மைய எடுத்து சொன்னா ஒருத்தனுக்கு புரியுமா வட சென்னை எப்படி இருக்கு யாருக்காச்சும் தெரியுமா உண்மைய எடுத்து சொன்னா ஒருத்தனுக்கு புரியுமா இருந்த அழகையெல்லாம் அழிச்சுட்டாங்க அடியோட்ட மறைச்சிட்ட நிலத்தை எல்லாம் மீண்டு எடுக்கணும் இரண்டாம் சுதந்திரமா மரத்த மறைஞ்சிடுமா கருப்பனோட பரம்பரை சென்னை மட்டும் தாண்டா எங்களுக்கு கருவரு மரத்த மறைஞ்சிட்டுமா கற்பனோட பரம்பரு சென்னை மட்டும் தாண்டா எங்களுக்கு கருவரு நதி ஓர்றத்துல குடிச நிறையா இருந்துச்சா மக்களை அடிச்சு போலீஸ் மானா பங்கா படுத்துச்சா குவ நதி ஓரத்தில் இருந்துச்சா மக்களை அடிச்சு போலீஸ் பங்கா படித்து நாளா நம்ம கைய கட்டின்னு இருந்தோம் எத்தனை தொல்கைகள்ல ராவும் பகலும் கடந்தோம் இதையா தட்டி கேக்க நாம எல்லாம் மறுத்தோம் மரச்சா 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 மறைஞ்சிட்டுமா கருப்பண்ண பரம்பர் i